ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன தினசரி ராசி பலன் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு முன்னாடி நாளை நாள் தேதி கிழமையை வந்து பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பதினோராம் நாள், சாரி ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் சாதாரணமாக வரக்கூடிய பிரதோஷம் கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரதோஷம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான பிரதோஷம்னு பார்க்கும்போது தை மாதத்தில் செவ்வாய்க்கிழமை ஆங்கார பிரதோஷமாக வருது. அதனால தான் நாளை நாள் முக்கியமான பிரதோஷம் என்று சொல்கிறேன். நாளைய இந்த முக்கியமான பிரதோஷத்தில் சிவ வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் கோவிலுக்கு போய் சிவ தரிசனம் செய்கிறதோடு சிவனுக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபிஷேகத்துக்கு பொருளை வாங்கி கொடுத்து சிவனை வழிபாடு செய்துட்டு வாங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. அதாவது நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களுடைய சந்திப்பு வந்து புத்துணர்ச்சியை ஏற்படுத்துமா. அதனால நாளை நாள் உறவினர்கள் சந்திப்பு வந்து கிடைச்சதுன்னா அந்த சந்திப்பை தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த சந்திப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். இத்தனை நாள் உறவினர்களை சந்திச்சா ஏதாவது சொல்லுவாங்க, அதன் மூலியமா நெகட்டிவ் வரும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் நாளை நாள் பெருசாக யோசிக்க வேண்டாம். நாளை நாள் காமா எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பாசிட்டிவாக வந்து அணுகுங்க. அப்படி அணுக அணுக உங்களுக்கு நாளை நாள் எல்லாமே புத்துணர்ச்சி வந்து ஏற்படும். அந்த மாதிரி தான் கிரகங்கள் நாளை நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் உங்களுடைய சிந்தனைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஹை லெவலில் இருக்கும். அந்த சிந்தனைகள் ஹை லெவலில் இருக்கிறதுனால நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டுவீங்க.
நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்ட காட்ட நிறைய அதை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆர்வம் ஏற்படும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பை வந்து நாம் விட்டுட்டா திரும்ப இந்த வாய்ப்பு வர வரையும் நாம் வெயிட் பண்ணோம். அதனால் இந்த வாய்ப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விட்டுறக்கூடாது. இந்த வாய்ப்பை வந்து முழுசாக நாளை நாள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். அதே போல் உங்கள் ராசிக்கு நாளை நாள் பலம் மற்றும் பலவீனங்கள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு புரிந்து கொள்ளுங்க. இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு சேலஞ்சாக வருதுன்னா அப்போ பலம் பலவீனம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த பலம் பலவீனம் தெரிஞ்சு உங்களால் முடியுமா முடியாதா அப்படிங்கிறதுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அப்படி நீங்கள் புரிந்து செயல்பட்டாவே நாளை நாள் எல்லாத்தையுமே வந்து வென்றிட முடியும். அதே போல் விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாவது வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக அதுக்கு நாளை நாள் செலவுகள் பண்ணலாம். நாளை நாள் செலவு பண்ணுறதுனால நஷ்டமும் ஆகாது, அந்த செலவு ஈடு செய்கிற அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமும் இருக்கும். அதனால் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதா இருந்தால் தாராளமாக வாங்குங்க, வாங்கி மகிழ்ந்து கொள்ளுங்க. அதே போல் வணிக சார்ந்த விஷயங்களில் சிந்தனைகள் நாளை நாள் வேண்டும். அவசரமாக முடிவுகள் வந்து வணிக சார்ந்து எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பேராபத்தில் கூட முடியும். மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கூட கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். ஸோ மாணவர்கள் நாளை நாள் திறம்பட செயல்படுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நாளை நாள் உங்களுக்கு குறையும். அப்படின்னா நாளை நாள் வருமானம் உங்களுக்கு அதிகமாகும். கால்நடை தொடர்பான பணிகளில் நாளை நாள் ஆர்வமானது அதிகரிக்கும். கண்டிப்பாக அதில் அதிகரிப்பதற்கு நாளை நாள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நன்மை தான் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஒரு நட்பு நிறைந்த ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான செவ்வாய்க்கிழமையில உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஆறு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடகிழக்கு. சந்தன நிறம் ஆடை அணிந்து வடகிழக்கு நோக்கி உங்கள் பயண நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணும் போது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை முழுசாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. இப்போ அடுத்ததாக தனுசு ராசி தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து நீங்களும் பயனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீங்க. புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். திடீர் பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். நாளை நாள் கொஞ்சம் உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
அடுத்ததாக ரிஷபராசி. வெளிப்படையான குணத்தின் மூலம் பலருடைய நம்பிக்கைகள் பெற முடியும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரலாம். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட தனவரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஸோ பொறுமையோடு நாளை நாள் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே ஜெயமாகும். இல்லைனா கொஞ்சம் கஷ்டமாகும். அடுத்ததாக மிதுன ராசி. உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். குணநலங்களில் சில மாற்றம் ஏற்படும். தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை மேம்படும். சமூக நிகழ்வுகளில் புதிய அனுபவம் ஏற்படும். செலவுகளுடைய தன்மைகளை அறிந்து செயல்படணும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். நாளை நாள் உங்களுக்கு ஒரு விதமான அதிர்ஷ்டம் நலன் இருந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததாக கடகராசி. மன விரும்பிய செயல்களை செய்து முடிப்பீங்க. உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லணும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செல்லும். வெளியூர் பயணங்கள் மூலம் சில மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு லாபம் நிறைந்த ஒரு நாள் என்று கூட சொல்லலாங்க. எதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக சிம்மராசி. சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா சேமிப்பை மேம்படுத்த முடியும். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உடல்ல இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். இழுபறியான செயல்களை செய்து முடிக்க முடியும். எதிர்கால சார்ந்து சில முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் எடுக்கலாம். புதுவிதமான அணிகலன்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் கூட நாளை நாள் கொஞ்சம் நுட்பங்கள் கற்றுக்கொள்ளணும். கவனமாக இருக்கணுங்க. அடுத்ததாக கன்னிராசி. சமூக பணிகளில் புதுமையான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உத்தியோக பணிகளில் தவறி போன சில வாய்ப்பு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மனமகிழலாம். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். நாளை நாள் சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் உயர்கல்வி குறித்த சிந்தனை மேம்படும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் செயல்படணும். நெருக்கமானவர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நாளை நாள் மறதி கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி. நீண்ட நேரம் கண் விழிப்பதை வந்து தவிர்க்கணும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனை உண்டாகும். வாகன பயணங்களால் விவேகம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களை விற்பது தொடர்பான செயல்பாடுகளை அலைச்சல் ஏற்படும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செயல்படணும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைப்பதில் காலதாமதம் உண்டாகும். இருந்தாலும் நாளை நாள் விவேகத்தோடு செயல்பட்டீங்கன்னா தான் பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கலாம். அடுத்ததாக மகர ராசி. செயல்பாடுகளில் அனுபவ அறிவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளிப்படும். அதே போல் போட்டித் தேர்வுகளில் கூட நாளை நாள் சாதகமான முடிவு வந்து கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் வந்து படிப்படியாக குறையும். அரசு சார்ந்த கால்நடை வியாபாரத்தில் கூட நாளை நாள் லாபங்கள் வந்து ஏற்படும். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மனதில் புதுவிதமான இலக்குகள் வந்து பிறக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக வந்து நாளை நாள் நீங்கள் கொஞ்சம் இது பண்ணிக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனையாயிரும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து செயல்படணும். மனதில் எண்ணி நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாள் என்று தான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு பெரியவர்களுடைய ஆலோசனைகளால் செயல்களில் இருந்து வந்த குழப்பம் விலகும். புதுவிதமான சிந்தனைகள் மூலம் சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் வேகத்தை விட விவேகத்தை நாளை நாள் கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு புரிதலும் மேம்படும். உறவினர்கள் வழியில் சுப செய்தி கிடைக்கும். வியாபார பயணங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஓரளவு உங்களுக்கு புகழ் நிறைந்த நாள் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க. நாளை ஒரு நாள் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.